சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மகேஸ்வரி கிட்ட வந்து வாஸ்டல் வார்டன் வந்து எல்லா உண்மையும் சொல்றாங்க. உடனே எனக்கு மட்டும் ஏன் பிரச்சனை இப்படி வருதோ தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் வந்து பேசிட்டு இருக்காங்க. கிருஷ வந்து கண்டிப்பா இதுல நான் விட மாட்டேன், அதுக்கு என்ன வழியோ அதை நான் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க. இப்ப கிளம்பி போனதும் முத்து மீனா ரெண்டு பேரும் கிருஷ கூட்டிட்டு வந்து விடுறதுக்காக வராங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா ஹாஸ்டல் வார்டன் வந்து முத்து வாப்பா, மீனா நீயும் வா, குழந்தைய மட்டும் இங்க விட்டுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அங்க போயிட்டு என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப வந்து கரெக்டா இல்ல கிரிஷ் வந்து ஒரு பையனை வந்து பென்சில்ல குத்துனால அவங்க அப்பா வந்து தேவையில்லாத பிரச்சனை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. குழந்தைய சிறுவர் சீர்திருத்த பள்ளியில கண்டிப்பா வந்து சேர்த்தே ஆகணும்னு சொல்றாங்கன்னு சொன்னதும் இதை கேட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கரமா வந்து ஷாக் ஆகுறாங்க. என்னது குழந்தைய சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலையா, வேண்டாம் வேண்டவே வேண்டாம் நல்லா சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கரமா வந்து ஷாக் ஆகுறாங்க. உடனே அந்த இடத்துல வந்து மீனா நீ நான் சொல்றத இந்த ஒரு முறை மட்டும் கேளு, எனக்காக கேளுன்னு சொல்றாங்க. சரி என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு சொன்னதும் இல்ல நீ முதல்ல கிருஷ கூட்டிட்டு இங்கிருந்து போ, நான் ஏதாவது பேசி பார்க்க முடியுமான்னு சொல்லிட்டு ட்ரை பண்றேன்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து மீனா கிளம்பி போனதும் இப்ப நேரா முத்து இன்ஸ்பெக்டர் கிட்ட போறாங்க. சார் சார் கிரிஷ் வந்து தெரியாம தப்பு பண்ணிட்டான், கூட படிச்சவங்க வந்து கிண்டல் பண்ணிருக்காங்க, அதனால இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டான், ப்ளீஸ் சார் மன்னிச்சிடுங்க நல்லா சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே என்னால என்ன பண்ண முடியுன்றதெல்லாம் எனக்கு தெரியல, கண்டிப்பா நான் ட்ரை பண்றேன்னு தான் சொல்லிட்டு அதை பத்தியே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்திலையும் வந்து இருக்காங்க. சார் ப்ளீஸ் சார் எனக்காகன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதும் சரிப்பா நீ இவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ற, அதனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் டைம் கேட்குறேன், நான் வந்து பொய் சொல்றேன் அவங்க கிட்ட போய் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்றேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே முத்துவும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்ப நம்ம ரோகிணி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் அந்த பையனோட அப்பா கிட்ட மட்டும் தான் இதை பத்தி பேச முடியும், வேற வழியே கிடையாது நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன இது கடைசியில இப்படி சொல்றியடி அப்படி நல்லா பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா வித்யா வந்து இங்க பார் கிருஷிக்காக ஒரு நல்ல அம்மாவா இப்ப வரைக்கும் நீ எதுவுமே பண்ணது கிடையாது இல்ல, அட்லீஸ்ட் இப்பவாவது இதை நீ செய்யுன்னு சொல்லிட்டு சொன்னதும் இங்க பாரு நானே எப்படிப்பட்ட பிரச்சனையில இருக்கேன்றது உனக்கு தெரிஞ்சோ, நீ இப்படி பேசுறதாண்டி எனக்கு கஷ்டமா இருக்குன்றாங்க. இந்த பிரச்சனையை முத்து மீனா கிட்ட விட்டுடு, அவங்களே இதுக்கு என்ன வழியோ அது எல்லாமே பார்த்துப்பாங்கன்னு நல்லா சொல்லி சொல்றாங்க. இல்ல என்னால அப்படி விட முடியாது, முத்து மீனாவுக்கு கிரிஷ் வந்து குழந்தை கிடையாது, அவன் ஏன் குழந்தை தானே, அவனை என்ன பண்ணணுன்றத நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்துல வந்து இருக்காங்க. இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் தினேஷோட அப்பா அம்மாவை மீட் பண்றதுக்காக முத்து போறாங்க. சார் சார் அவன் தெரியாம தப்பு பண்ணிட்டான், தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. என்னுடைய ஒரே ஒரு பையனை நான் இழந்திருப்பேன், என்ன ஆனாலும் சரி அவனை நான் மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்துல இருக்காங்க. உடனே முத்து காலில் விழுந்து சார் அவ வாழ்க்கையே வீணா போயிடும், ப்ளீஸ் சார் எங்களுக்காக ப்ளீஸ் சார்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்காங்க.
என்னங்க என்னங்க பண்றீங்க நீங்கன்னு சொல்லிட்டு மீனா ஒரு பக்கம் சொல்றாங்க. எனக்கு கிரிஷ் வெளியே வரணும், அது மட்டும் தான் முக்கியம், யார் காலில் விழுறது எனக்கு முக்கியம் கிடையாதுன்னு சொல்லி ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க முத்து. முத்து நினைச்சபடி கிரிஷை வந்து காப்பாத்துவாங்களா இல்லைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.